எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ வாயு புத்திரனின் மகிமைகள், சாகசங்கள், அதில் இப்போ நம்ம 21வது எபிசோடில் இருக்கும். இப்போ நம்ம கதைக்கு போகலாம். இந்த கேள்விக்காகவே காத்திருந்த அனுமன் சீதையிடம் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள இதுவே சரியான சந்தர்ப்பம் என்பதை உணர்ந்தான். தான் இருந்த மரத்தின் கிளையிலிருந்து கீழே மெல்ல குதித்தேன். அரண்டே போனாள் சீதை. அவள் கண்களில் இருந்த அச்சத்தை கவனித்தான் அனுமன். நமஸ்காரம் மாத்தே, இங்கே என்னை பார்த்து பயப்பட வேண்டாம். நான் ஸ்ரீராமனுடைய தூதன் தான். உங்களுக்கு நன்மை செய்யறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஒரு வானரத்தை தன் கண்முன்னே எதிர்பார்க்காத சீதை மிரண்டாள். நீ யாரு? உனக்கு ராமனை எப்படி தெரியும்? நான் இங்கே இருக்கிறது, நீ எப்படி தெரிஞ்சுட்டு வந்த? உன்னால் எனக்கு எந்த விதத்தில் நன்மை செஞ்சிட முடியும்? சந்தேகத்தோடு கேள்விகளை அடுக்கி அடுக்கி அடுக்கினாள் சீதை. நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்கிற மாத்தே என்று தொடங்கிய அனுமன் சீதையின் நம்பிக்கையை சம்பாதிக்கும் விதத்தில் தேர்ந்தெடுத்த சொற்களால் பதில் கூற ஆரம்பித்தான். மாத்தே, நான் வாயு புத்திரன், அஞ்சனை மைந்தன். என்னோட பேரு அனுமன். இப்போ கிஷ்கிந்திய ஆள்ற வானர ராஜா சுக்ரீவனோட அமைச்சன். எங்க வானர ராஜா அவரோட சகோதரர் வாலியால பல காலம் ரொம்ப கஷ்டப்பட்டு அனுபவிச்சார். அந்த கஷ்டத்திலிருந்து அவரை வெளியே கொண்டு வந்து கிஷ்கிந்தைக்கு ராஜாவாக்கின பெருமை ஸ்ரீராமனைத்தான் சேரும். அவர் செஞ்ச அந்த பெரிய உபகாரத்துக்கு பிரதியா உங்களை கண்டுபிடிச்சி தரதா எங்க வானர ராஜா ஸ்ரீராமனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தார். சொன்ன வாக்க காப்பாத்த தன்னுடைய வானர படம் முழுசையும் இந்த பரந்த பூமியோடைய எல்லா திசையிலையும் அனுப்பி வச்சிருக்கிறார். அதுல தெற்க வந்த படையில நானும் ஒருத்தன். இந்த இலங்கைக்குள்ள அந்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோடைய அனுகிரகத்தால தான் நான் பிரவேசிச்சேன். ஒரு இட பாக்கி இல்லாம உங்களை தேடிட்டு வந்தப்போ உங்களை இங்க காண்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. அந்த ராமன் என்ன விசேஷமா கடாட்சிச்சு அனுப்பிச்சதுனால தான் எனக்கு இது சாத்தியமாயிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வந்ததை எல்லாம் சுருக்கமாக கூறியவன் சீதையின் முகத்தை உன்னிப்பாக ஆராய்ந்தான். அரக்கர்களிடம் மோசமான அனுபவங்களையே இதுவரையில் சந்தித்திருந்த சீதைக்கு தனது பேச்சில் நம்பிக்கை வர மறுப்பதை அனுமன் புரிந்து கொண்டான் நொடியில். தன்னையும் ஒரு அரக்கனாக இருக்கக்கூடுமோ என்று அவள் சந்தேகிப்பதை அவன் உணர்ந்தான்.
அதை நிரூபிப்பதைப் போலவே சீதையும் வாய் திறந்தாள். நீ என்னுடைய ராமனோட தூதன்னு ஒன்று சொல்லிண்டியே, அப்போ நீ அவரை பார்த்திருக்கியா? அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார் உன்னால சொல்ல முடியுமா? சீதையின் ஜாக்கிரதை உணர்வு நியாயமானதே என்று நினைத்தான் அனுமன். அவள் கேள்விகளுக்கான விடையை ஒரு கணம் எண்ணி பார்த்தான். அவனை அறியாமல் விழிகள் மூடிக்கொண்டன. பரவசத்தினால் அவற்றிலிருந்து ஆனந்த பாஷ்பம் பெருக தொடங்கியது. மாதே, நீங்க சுலபமா கேள்வி கேட்டுட்டேன், ஆனா அதுக்கான பதில் அவ்வளவு சுலபம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? ஓமையே சொல்ல முடியாத ஒரு பேரழக வர்ணிக்க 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 சொல்லி கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த ராமனை பத்தி சொல்றேன் கேளுங்கோ. அவனுக்கு கொடுக்கிற கார்மேக நிறம், பிறவியோட துயரத்தை கெடுக்கிற ரெண்டு தாமர பாதங்கள், பகைய ஒடுக்கிற பலமான ரெண்டு புஜங்கள், எந்த துயரமும் நம்ம நெருங்க விடாம தடுக்கிற ரெண்டு கருணையோட கூடிய அழகிய விழிகள், பார்க்கிறவ மனசு அப்படியே பறிச்சு எடுக்கிற பேரழகே உருவான தேகம். இதெல்லாம் நான் பொதுவா சொன்னது மாத்தே. அவனுடைய விரல், விரல் நகம், நீண்ட கரங்கள், பருத்த தொடை, சிறுத்த இடை, பரந்த நெற்றி, கூரிய நாசி, கோவை செவ்வாய், இப்படி ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியா ஓமையோட வர்ணிக்கலாம் தான். ஆனா அவனுடைய அழகு முன்னாடி அந்த ஓமையெல்லாம் வலிமை இல்லாம போயிடுமே. அனுமனின் பேச்சில் தன்னையே மறந்தாள் சீதை. தன் எதிரில் ராமனே வந்து விட்டதாய் உணர்ந்தாள். அவள் குரல் தடுமாறியது. அவள் கண்களிலும் நீர் பெருகியது. மெல்ல தன்னை சுதாகரித்துக் கொண்டாள். வாயுபுத்ரா, உன்னோட பேச்சிலிருந்து நீ ஸ்ரீராமரை பார்த்திருக்கேங்கிறத நான் புரிஞ்சின்ட்டேன். எப்போ என் ராம ஓமை சொல்ல முடியாத பேரழகன்னு நீ சொன்னியோ அப்பவே நீ நிஜம்தான் பேசுறேன்னு உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை வந்துடுத்து. சொல்லு, அவர் எப்படி இருக்கார்? என்னை பிரிஞ்சு அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரா? எனக்காக ஏதாவது செய்தி சொல்லி அனுப்பி இருக்கிறாரா? என்னை மீட்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரா? மிகுந்த எதிர்பார்ப்புடன் தன்னை வினவிய சீதையை அனுமன் ஆறுதலாய் பார்த்தான். மாதே, சதா உங்க நினைவாவே இருக்கிற அவர் எப்படி இருப்பார்? உங்களை நினைச்சி நினைச்சி ஏங்கி ஏங்கி துக்கத்துல மெலிஞ்சு போயிருக்கிறார். அன்ன ஆகாரம் இல்லை, ஆழ்ந்த உறக்கமும் இல்லை. சீதே சீதேன்னு வாய் புலம்பின்டே இருக்கு. கண்ணுல ஜலம் சதா தழும்பின்டே இருக்கு.
உங்களை அபகரிச்சவாளை அழிக்கிறதுக்கு அவருடைய வில்லு துடிச்சுண்டே இருக்குது. அதுக்கான வழி பொறக்காதான்னு அவர் மனசு தவிச்சுண்டே இருக்குது. கச்சிதமாக சீதையின் அனைத்து கேள்விகளுக்கும் வெகு அழகாக பதிலுரைத்தான் அனுமன். இதை கேட்டதும் தான் தாமதம். சீதையின் இரண்டு கண்களும் ஆனந்த அருவியை பெருக்கின. என் ராமனுக்கு என் மேல இருக்கிற காதல் கொஞ்சமும் குறையல. உடலில் புது ரத்தம் பாய்ந்ததாக உணர்ந்தவள் செய்தியை கொண்டு வந்த அனுமனை இப்பொழுது வாஞ்சையோடு நோக்கினாள் சீதை. இந்த எபிசோட் இதுடன் முடிவுகிறது. அடுத்த எபிசோடில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். எல்லாரும் இதை கேளுங்க, உங்களுடைய கமெண்ட்டை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.